நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாத்தை ஏற்று கிறிஸ்தவ சகோதரி நோன்பு பிடித்தபடியே வஃபாத்தானார். உக்ரைனைச் சேர்ந்த 29 வயது கிறிஸ்தவ பெண்மணி டாரியா இந்த மாதம் துவக்கத்தில் சகோதரனுடன் சுற்றுலா விசாவில் துபாய் வந்து வேலை தேடி அலைந்தவர். ஒவ்வொரு நிறுவனமாக ஏறி இறங்கி வேலை தேடியதோடு அமீரகத்தின் அழகை பார்த்து ரசித்தார். கூடவே துபாயின் ரமலான் மாத காட்சிகளும் அவரை கவர்ந்தது. அதிகம் எதுவும் யோசனை செய்யாத டாரியா மார்ச் 25ஆம் திகதி இஸ்லாத்தை தழுவியதோடு அன்றிரவே தனது முதல் நோன்பு துவங்கினார். இறைவனின் நாட்டம் முதல் நோன்பு பூர்த்தியாகும் முன்பே மறுநாள் நண்பகல் திடீர் உடல் நல குறைவு காரணமாக வஃபாத்தானார் டாரியா. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். சகோதரர் வேண்டுகோள் படி துபாயிலேயே உடல் அடக்கம் செய்யப்பட்டது. இஸ்லாத்தை தழுவி 24 மணி நேரத்தில் வஃபாத்தான ஒரு சகோதரியின் ஜனாசா அடக்கம் செய்யப்படுகின்றது என்று UAE ஜனாசா தளத்தில் பதிவு செய்யப்பட்ட நூற்றுக்கணக்கானோர் திரண்டு வந்து அல் குசைஸ் கபரஸ்தான் பள்ளியில் நடந்த ஜனாசா தொழுகையிலும் அடக்கத்திலும் கலந்து கொண்டனர். அல்லாஹ் இந்த சகோதரியை பொருந்திக் கொள்வானாக. அன்பான சகோதரர்களே, பாருங்கள் அல்லாஹ் இந்த பெண்மணிக்கு எப்படி நாடியிருக்கின்றான் என்று. சுபஹானல்லாஹ். இத்தனை வருட காலமும் மாற்று மதத்தில் இருந்து கொண்டு தற்போது இஸ்லாத்தை ஏற்று அன்றிரவை நோன்பு நோற்று அதன் முழுமையை அடையாமல் மரணித்து விடுகின்றார். சுபஹானல்லாஹ். அல்லாஹ் கொடுக்க நாடிவிட்டால் அதனை எவ்வளவு தொலைவில் இருந்தாலும் கொடுப்பான். கொடுக்க நாடாவிட்டால் இமையோரத்தின் அருகில் இருந்தாலும் கொடுக்க மாட்டான். அதுதான் இப்பெண்மணியின் வாழ்விலும் நடந்துள்ளது. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் மார்க்க ரீதியான விளக்கத்தை கொடுத்தே இப்பெண்மணியை மரணிக்கச் செய்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் யாருக்கு நன்மையை நாடுகின்றானோ அவருக்கு தீனுடைய விளக்கத்தை கொடுக்கின்றான். நான் பங்கிடக்கூடியவனே, அல்லாஹ் தான் வழங்குபவன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற கேட்டதாக முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள்.